தோல் நோய்கள்லேயே ரொம்ப காமனாக ரொம்ப வெகு ஜனங்களுக்கு மிக அதிகமாக வரக்கூடிய பிரச்சனை வந்து பூஞ்சை தொற்றுகள் தான். இந்த பூஞ்சை தொற்று பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி நேரடியாக படாத அக்கிள் பகுதியில், அரை இடுக்கு பகுதியில் பெரும்பாலும் இருக்கும். இதை தவிர உடல் முழுக்க கூட வருவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த அரை இடுக்குகளில் அக்கிளில் வர்றதை டீனியா குரூரிஸ்ன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. நம்ம பூஞ்சை கொல்லிகளை நேரடியாக அது மேலே வந்து களிம்புகளாக போடும்போது ஒரே நாளில் 2 நாளில் மாறிடும். ஆனால் அடுத்த 3வது நாள் ஒரு அந்த மருந்தினுடைய வீரியம் குறைந்த 6 மணி நேரத்தில் மீண்டும் அந்த பூஞ்சை வர ஆரம்பிச்சிடும். அதனால வந்து இதை வந்து வெறும் வெளியே பூஞ்சை கொல்லி போடுறதுனால மட்டும் இருந்து வெளியில போயிட முடியாது. நம்மளுடைய ஃபர்ஸ்ட் திங் வந்து நம்மளுடைய ஹைஜீனிக்கா சுகாதார நிலை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல சிறு குழந்தை முதலே நம்ம குழந்தைகளை வளர்க்கும் போதிருந்தே வந்து அரை இடுக்குகளை நல்லா சுத்தம் செய்வதை வந்து பழக்கி கொடுக்கணும். இது ஒன்று. வெப்ப நாடுகளில் வாழக்கூடிய பகுதியில் இருக்கவங்களுக்கு வேர்வையினால் அந்த இடத்துல வேர்வையும் அழுக்கும் கூட வந்து சூரிய ஒளியும் படாத இந்த 3 நிகழ்வுமே பூஞ்சை வளர்வதற்கு மிக வசதியான இடம். அதனால வந்து நம்ம வெறும் மருந்து போடுறதோட நிற்கக்கூடாது. 2 நேரம் குளிக்கிறது, அதுக்கப்புறம் அதுல ஈரத்தன்மை நிறைய இல்லாதபடி வந்து நல்லா உலர வைத்து விட்டு அதுக்கப்புறம் வந்து அதுல வந்து இந்த மாதிரி பூஞ்சை களிம்புகளை போடலாம். இன்னொன்று, இந்த தொற்று பூஞ்சையை நம்ம முழுமையா போக்குறதுக்கு முன்னாடி அடிக்கடி இது வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னா நமக்கு இரத்த சர்க்கரை அளவு கூட இருக்குதா அப்படின்னு நம்ம பார்த்து கொள்ளணும். பெரும்பாலும் சர்க்கரை நோயாளிகளுக்கு இது திரும்ப திரும்ப வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில சர்க்கரை நோயாளிகளை தனக்கு சர்க்கரை நோய் இருக்கிறது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதே வந்து இந்த கை எடுக்கல அக்கிள் பகுதியில வரக்கூடிய ஃபங்கஸை வச்சுதான் ஓஹோ இவருக்கு சர்க்கரை இருக்கும்னு சோதிச்சு பார்த்தா அவருக்கு சர்க்கரை நோய் இருக்கிறத கூட கண்டுபிடிக்கலாம். அதனால தொற்று நோய், பூஞ்சை தொற்று நோய்களை பொறுத்த மட்டும் இல்ல, புறப்பூச்சி மட்டும் பத்தாது, உள்ளுக்குள்ள அவருடைய நோய் எதிர்ப்பாற்றல் கூட்டும்படியாக நல்ல கசப்பான உணவுகளை எடுத்துக்கிறது, மிளகு நிறைய சேர்த்து கொள்றது, அதிகம் இனிப்பை சேர்த்து கொள்ளாமல் இருக்கிறது, இது எல்லாமே அவர்களுக்கு மீண்டும் இந்த பூஞ்சை தொற்று வராமல் தடுக்க உதவும்.
உணவுல அதிக கசப்பு சுவையுள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். இந்த ஃபங்கஸ் போகணும் அப்படின்னா நல்லா பாவக்காய், சுண்டக்காய் வத்தல், கருவேப்பிலை பொடி, வெந்தய பொடி, இது மாதிரி கசப்பு சுவையுள்ள உணவுகளை நிறைய எடுத்துக்கொள்ளணும். ரெண்டாவது, இனிப்புகளை குறைச்சி கொள்ளணும். ஃபங்கஸ் போகணுன்னாலே உணவில் இனிப்பு அதிகம் எடுக்கக்கூடாது. நம்ம வீடுகள்ல எல்லாம் நிறைய வீட்டில் தோட்டத்தில் நல்ல மஞ்சளாக பூத்து குலுங்கிறதுக்காக வைக்கிற ஒரு செடி வந்து சீமையகத்தி இலைம்பாங்க. இந்த சீமையகத்தி செடியினுடைய இலை சாறை எடுத்து நேராக அந்த ஃபங்கஸ் மேலே தடவுனா 2 நாளில் அதனுடைய அந்த பூஞ்சை திட்டுக்கள்லாம் போக ஆரம்பிச்சிடும். இந்த சீமையகத்தி இலை கிடைக்கல அப்படின்னா அந்த இலையில் செய்யக்கூடிய சீமையகத்தி இலையில் செய்யக்கூடிய களிம்புகள் நிறைய நாட்டு மருந்து கடைகளில் சித்த மருத்துவர்கள்ட்ட இருக்கும். அந்த சீமையகத்தி களிம்புகளை வந்து வெளி உபயோகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். கருஞ்சீரகம்னு ஒன்று இருக்குது. கருஞ்சீரகம் கார்போக அரிசின்னு சொல்லுவாங்க. கார்போக அரிசி சில பேருக்கு தோலில் வந்து லேசாக குப்பளங்கள் உண்டாக்கிரும். அதனால் வெறும் கருஞ்சீரக பொடியை வந்து நல்லா எலுமிச்சம்பழச்சாறில் குழைச்சி அதை வெளியே நம்ம போட்டாலும் அதுவும் பூஞ்சையை வந்து நிறையா போக்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி தான் வேப்பலை அரைச்சி போடுறது. குப்பமேனி இலைன்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக வயலோரங்களில் வரக்கூடிய அந்த குப்பமேனி இலை, வெட்டுக்காய பூண்டு, வெட்டுக்காய பூண்டை வந்து தலை தட்டி காயின்னு சின்ன பிள்ளைகளில் விளையாடுவோம். அந்த செடி மேலே தட்டினோன்னா அந்த தலை மட்டும் வந்து விழும். அந்த வெட்டுக்காய பூண்டு இலை இதெல்லாம் சாறு மாதிரி எடுத்து இல்லை வந்து கையிலேயே கசக்கி இந்த ஃபங்கஸ் மேலே போட்டால் அதுவும் அந்த பூஞ்சையை உடனே போயிடும். மேலுக்கு குளிப்பதற்கு நம்ம முகப்பருக்கு பேசும்போது சொல்கிற அதே குளியல் சூரணம்னு சொல்லுவோம், இல்லைன்னா வந்து நலுங்கு மாவுன்னு சொல்லுவோம். இந்த நலுங்கு மாவுங்கிற அந்த பாசிப்பருப்பு மாவில் வெட்டி வேறு, விலாமிச்ச வேறு, கோரக்கிழங்கு, சீமை கிச்சிலி கிழங்கு, இந்த கருஞ்சீரகம், அப்புறம் வந்து வேப்பலை இதெல்லாம் சேர்த்து வேணும்னா கொஞ்சம் சீமகத்தி இலையும் உலர்த்தி பொடி பண்ணி போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு பாத்ரூமில் இதை டப்பாவில் வச்சுக்கிட்டு மேலே தேய்க்கிறதுக்கு அந்த தேமல் பகுதியில எல்லாம் தேய்ச்சி அரை இடுக்கில் இருந்தாலோ ஆக்சில் இருந்தாலோ அதை வைத்து தேய்ச்சி குளித்தோன்னா முழுமையாக இந்த பூஞ்சை போயிடும். ஆரம்பத்திலே இதை பார்த்து இனங்கண்டறிஞ்சு அதற்கான உணவு, அதற்கான வெளிப்பூச்சிகள் போட்டோன்னா இது உடம்பெல்லாம் பரவாது, வேறு கருந்திட்டுகளாகவோ வேறு நோய்களாகவோ கண்டிப்பாக மாறாது.